ஓஹோ அப்படியா, சரி ஐயா, நான் தினம் ஜபமாலை வச்சுட்டு நமசிவாய் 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 1008 தடவை சொல்றேன். ஓஹோ அப்படியா, ஆனா அந்த சாமி எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. இப்படி ஒரு கருத்து இருக்குல்ல. தினம் எவ்வளோ பேரு ஜபமாலை வச்சுட்டு நமசிவாய் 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 கடிகாரத்தை கண்ணு பார்த்துட்டு இருக்கும், கையை நமசிவாயன்ட்டு இருக்கும். என்ன அப்படி ஒரு சுத்து சுத்துச்சா 108, ஓகே, ரெண்டு சுத்து 216, இன்னும் 3 நிமிஷத்துக்குள்ள மீதி முடிக்கணுமே. அப்படி அப்படி சொல்லக்கூடாது. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி, என்ன உள்ளுக்குள்ள மனதில் ஆர்வம் மிக பெருகி நினைந்தார்க்கு நினைந்து நெக்குள் ஆர்வம் மிக நினைந்து அக்குமாலை கொண்டு அங்கையில் ஏந்தி எண்ணுவார் இருக்கிறார்களா அல்லவா, அவரை என்ன செய்யும் என்றால் தக்க வானவரா தகுவிப்பது, ஒரு வானவர்களுக்கு இணையான இன்பமயமான வாழ்க்கையை தரும் இந்த நமச்சிவாய் ஜெபமாலை கொண்டு நீங்கள் நெக்கு நெக்கு உருகி சொல்றாரு, நெக்கு நெக்கு உருகுகிறேன் என்பார், என்ன நைந்து உருகுகிறேன் உருகிலேன் என்பார். நெக்குள் ஆர்வம் மிக, மனதுக்குள் அப்படியே அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் மிக பெருகி நினைந்து என்ன அவரை பார்த்தே ஆகணும். இன்னைக்கு ஜபம் பண்ணக்குள்ள இன்றைய வாழ்வியல சாமி எப்படி என்ன வழி நடத்துறாரு, உங்க தலைவர்னு பார்க்கலான்ட்டு நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்குமாலை கொண்டு அங்கையில் எண்ணுவார் அவர். அவருக்கு என்ன செய்யுமோ அந்த பஞ்சாட்சரம் வானவர்களுக்கிணையான நோய் நொடி இல்லாத ஆனந்தமிக்க நல்வாழ்க்கை தரும். அங்க நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்தால்தான் தரும். சும்மா உட்கார்ந்துட்டு இப்படியே உருட்டிட்டு இருந்தாலும் ஒண்ணும் தராது. இம்மையே தரும், சோறும் ஏதோ சோறு கிடைக்கும், ஏதோ வாடகை வீடாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன், என்ன அவ்வளவுதான் கிடைக்கும்.